அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் சண்முகம். இன்றைய சிந்தனை. ஒரு மாணவன் இருந்தான். அந்த மாணவன் வந்து ரொம்ப சுட்டியான பையன். மற்ற சக மாணவர்களை யாரையும் மதிக்க மாட்டான், ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டான், சேட்டை பிடிச்ச பையன். ஆனா அவனுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, நான் ஸ்கூல் லீடர் ஆகணும் அப்படின்னு. ஆனா அந்த வாத்தியார்களை கவர்றதுல பலே கில்லாடி. அவன் நினைச்ச மாதிரி ஸ்கூல் லீடரும் ஆயிட்டான். ஆனா அவன் பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்க, அவன் சொல்றதை யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. அப்படி நடந்துட்டு இருக்கு. அவனுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம லீடர் ஆகணும்னு ஆசைப்பட்டோம், லீடர் ஆயிட்டோம், ஆனா வந்து யாருமே நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான்னு ரொம்ப வருத்தப்படுறான். இந்த கஷ்டத்தை அவங்க அப்பாட்ட சொல்லி அழறான். அவங்க அப்பா சொல்றாரு, இதுக்கெல்லாம் அழலாமாடா அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவங்க அப்பா ஒரு குறள் சொல்றாரு, காலமும் கருவியும் செய்கையும் அருவினையும் மாண்ட தமிச்சு. அதாவது ஒரு தலைவன் என்பவன் வந்து ஒரு முடிவு எடுக்கிறான்னா சுத்தி இருக்கக்கூடிய மற்றவர்களோட கருத்துக்களை கேட்டு அதுக்கு தகுந்தா போல ஒரு முடிவு எடுக்கணும். அதுதான் ஒரு சிறந்த தலைவன் சொல்றாரு. நீ மற்றவங்களோட கருத்தை கேட்டு அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்தனாதான் அவங்க உன்னோட ம உன்னோட கருத்துக்களை கேட்டு உனக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்கன்னு சொல்றாரு. அவன் பின்னால இருந்து மற்ற சக மாணவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பான், அவங்க சொல்றத கருத்துக்களை ஏத்துப்பான், அவங்க சூழ்நிலையை புரிஞ்சுப்பான். அப்படி நடந்துக்கிட்டான். கொஞ்ச காலகட்டங்கள்ல அவனை எல்லாரும் லீடரா ஏத்துக்கிட்டாங்க. ஒரு தலைவன் என்பவன் முன் நிற்பவன் மட்டுமல்ல, பின்னின்று மக்களை அரவணைத்து மரியாதை கொடுத்து வழிநடத்தவும் ஆகச்சிறந்த தலைவனே.